கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தாழ்மையின் ரூபம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினாலே பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டுமென்று அகஸ்து ராஜனால் கட்டளை பிறந்தது. சீரியா நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாய் இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படி எல்லாரும் தங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு போனார்கள். பிரியரே, இன்று ஜனத்தொகை கணக்கிடுவது போல இயேசு பிறக்கும் போதும் இருந்தது என்ற உண்மையை நன்றாகவே அறிந்து கொள்ள முடிகிறது. அதனுடைய தொடக்கம்தான் இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது யோசேப்பும் தான் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடியினாலே தன் மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதப்படும்படி கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத்தூரிலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லெகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போகின்றனர். போகும் வழியிலே மரியாளுக்கு பிரசவ வேதனை எடுக்கிறது. பிரசவத்திற்கு ஓரிடம் தேவையல்லவா? எங்கும் இடமில்லை. சத்திரத்தானிடத்தில் போய் தேடுகின்றனர். அங்கும் இடமில்லை. இது தெய்வீக குழந்தை என்று அறிந்திருந்தால் நிச்சயம் இடம் கொடுத்திருப்பார்கள். அறியாததினால் எங்கு சென்றாலும் இடமில்லை இடமில்லை என்ற சத்தமே தொனித்தது. இவர் பிறப்பது பிதாவின் சித்தமல்லவா? ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இடம் கிடைக்கிறது. ஐயோ பாவம்! மரியாள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்துகிறாள். அன்பானவர்களே, உன்னதத்தில் வீற்றிருந்தவர் நமக்காக தாழ்மையாய் யாரும் விரும்பாத மாட்டுத் தொழுவத்தை தெரிந்தெடுத்தார். காரணம், நமது சிறுமையை, இல்லாய்மையை, தரித்திரத்தை, கடன் பாரத்தை மாற்றி ஐஸ்வர்யவான்களாக உலகில் வாழ்ந்து ஆண்டவருடைய நாம மாத்திரம் உயர்த்தி பிடிக்கிற மகனாய் மகளாய் மாற்றவே ஏழை கோலமானார். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்கு இடமில்லை. இயேசு பிறப்பதற்கு ஒரு இடம் தேவை. நாம் நம்முடைய இருதயத்தை அவர் பிறக்கும் இடமாக ஒப்பு கொடுப்போமா? ஆமென்.